Hi hello welcome to Lachu's Kaimanam. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlogல பார்த்திங்கன்னா இந்த வீக் ஃபுல்லாக நான் என்ன செய்தேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அன்றைக்கி வந்து தை கிருத்திகை, ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு ஸ்வீட் செய்யணும். அதனால காஜரில் ஹல்வா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நைட்டே கொஞ்சம் ப்ரீ ப்ரிப் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி கட் பண்ணி எல்லாம் வச்சுட்டேன். பக்கத்தில் பார்த்திங்கன்னா முள்ளங்கி சாம்பார், ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டாணி ஃப்ரை பண்ணிவிட்டு பீன்ஸ் பொரியல் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காஜரை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டேன். ஏன்னா நான் குக்கரில் வந்து விசில் விட போகிறதில்ல. அரைச்சிட்டு கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன். ஸோ அதில் இருக்க தண்ணி எல்லாம் போயிடும். நல்லா வணங்கின வாட்டி நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆவினில் இந்த ஆரஞ்சு கலர் பேக் வரும், அது நல்லா க்ரீமியாகவும் திக்காகவும் இருக்கும். நாங்கள் இந்த பால் பெருசாக குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா பன்னீர் செய்கிறதுக்கு இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் செய்கிறப்ப நாங்கள் யூஸ் பண்ணுவோம். சூடு பண்ணாமல் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். இல்லைப்பா சாம்பாருக்கு வந்து பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. ஸோ பருப்பு எடுத்து நல்லா மசிச்சுட்டு சாம்பார் ரெடி பண்ணால் அப்படின்னா ஃபஸ்ட்டு டிஷ் வந்து ரெடி ஆகிடும். நான் சமையலுக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டுக்க மாட்டேங்க, ரொம்ப கேஷுவலாக தான் சமைப்பேன். கொஞ்சமாக குங்குமப்பூவாக ஆட் பண்ணிக்கிறேன். சின்ஸ் எனக்கு வந்து பை பர்த்டே வந்துடுச்சின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் பாட்டி நல்லா சமைப்பாங்க. அதுக்கும் மேலே எங்கள் அப்பா வந்து ஒரு மிட்டாய் வியாபாரி. நிறைய பேர் கிண்டல் கூட பண்ணுவாங்க, நீ செய்கிறதுக்கு கடை வச்சுக்கலாம். ஒரு சிலர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே நக்கலாக பேசுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி கடை வைங்க, இல்லை ஸ்வீட் சேல் பண்ணுங்கள், அந்த மாதிரியெல்லாம். பட் நான் அந்த மாதிரி எதுவுமே நினச்சிக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் ஓகே, that's okay. எனக்கு என்ன வருதோ அதை நான் கரெக்டாக பண்ணணும். என்னோடய லைஃப்பை எப்படி அப்லிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். நான் நார்மல் மிடில் கிளாஸ்லேருந்து ஒரு எலைட் சர்க்கிள்குள்ளார போகணும் அப்படின்னு விருப்பப்படலை. அதுக்காக வந்து என்னோடய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்க கூடாதுன்னு நான் நினைக்கல. எனக்கு தெரிஞ்ச அந்த எலைட் சர்க்கிள்குள்ளார போகிறதுக்கு நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. பட் அது அவசியமே இல்லை. நான் என்னோடய ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை மட்டும் நான் எப்போவுமே செய்வேன். அண்ட் நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படவோ ஹெசிடேட் பண்ணவோ கூடாதுங்க. ஏன்னா இங்கே யாருமே அந்த அளவுக்கு வேர்த் கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் சந்தோஷமாக செய்யுங்க. நீங்கள் செய்கிற விஷயத்தால் உங்கள் ஃபேமிலி ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக செய்யுங்க. அண்ட் உங்களோட ஒரு விஷயம் இன்னொருத்தங்களை ஹர்ட் பண்ணுது அப்படின்னா நிஜமாலுமே அது தப்பா அப்படின்னு ஒரு வாட்டி உங்களுக்கே நீங்கள் கேட்டு பாருங்கள். இன்கேஸ் அது தப்பாக இருந்தால் கண்டிப்பாக விட்டுருங்க. என்னோட ஒரு சின்ன கருத்து தான், அவ்வளோதாங்க. அண்ட் சைடில் பட்டாணியும் ஃப்ரை பண்ணிட்டேன். சாம்பார் ரெடியாகி இறக்கியே வச்சுட்டேன். அண்ட் சாம்பார் இடத்துல பார்த்திங்கன்னா இப்போது நான் சாதம் வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வேலை வந்து சுகர் ஆட் பண்ணணும். ஏன்னா பாலில் வந்து நல்லாவே காய் வெந்துடுச்சு. ஸோ சுகர் ஆட் பண்ணுறதுக்காக சுகர் டப்பாலேருந்து எடுத்து கொட்டினேன். பட்டு சுகர் கம்மியாக இருந்ததுனால சர்க்கரை யூஸ்வலாக வீட்டில் வாங்கி வைக்கிறது தானேங்க. அதுவும் இப்போ ரேஷனில் கொடுக்குறாங்க. அதை தாண்டி எனக்கு சர்க்கரை பெருசாக செலவாகிறதில்ல. எனக்கு ரேஷனில் கொடுக்குற சர்க்கரையே ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க இல்லைங்களா, அதில் வந்த சர்க்கரை தான். அந்த சர்க்கரையை ஆட் பண்ணிட்டேன். முன்னெல்லாம் பொங்கல் தொகுப்பில் பார்த்திங்கன்னா ரைஸு, அதுக்கப்புறம் பருப்பு கொஞ்சம், வெல்லம் கொஞ்சம், நெய், அந்த மாதிரி முந்திரி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி நான் அதை மிஸ் பண்ணிட்டேன். அது கிடைக்கல, ஏன்னா அது கொடுக்கவும் இல்லை. ஸோ போட்ட உடனே பாகு மாதிரி நல்லா காய்ஞ்சி கொதிக்கும். ஸோ கையை கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப கிட்ட கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா பாகு கொதிச்சு கையில் விழுந்துடும், அதுக்கப்புறம் கொப்பளம் வந்துடும். எனக்கு எப்போவுமே சாம்பார் ஆகட்டும் ரசம் ஆகட்டும் வடகம் போட்டு தாளித்தா மட்டும்தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடுகு தாளிப்பு எனக்கு அந்த அளவுக்கு ஃபேவரட் கிடையாது. அதே மாதிரி கொத்தமல்லி போட்டிங்கன்னா சாம்பாரில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வேலையும் முடிச்சுட்டு பீன்ஸ் பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். அது என்னால் ஷூட் பண்ண முடியல. ஹல்வாவும் ரெடி ஆகிடுச்சு. இந்த பதத்தில் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க கேரட் ஹல்வா ரெடி ஆகிடும். நீங்கள் அப்படியே எல்லாருக்கும் சர்வ் பண்ணலாம். இது கூட உங்களுக்கு வேணும்னா நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணலாம். பட் எங்கள் வீட்டில் ஸ்வீட் வந்து அந்த அளவுக்கு சீக்கிரமாக காலி ஆகாது. ஒரு சில ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா இது ஒரு 1 வீக் கூட வராது இந்த ஸ்வீட். ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி கிடையாது. ஒரு 15 டேஸ்க்கு மேலேயும் போகும். அதனால் நான் இன்னும் நல்லா கிளறி ஒரு பருப்பி கன்சிஸ்டன்சி கொண்டுட்டு வந்துட்டேன். அதை வந்து நீங்கள் பாலில் உங்களுக்கு ஒரு கீர் பண்ணணும் அப்படின்னா அந்த கேரட் அல்வாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 டேட்ஸ் போட்டு கீர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்போல்லாம் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் சாப்பிட்லாம். அண்ட் எனக்கு கொஞ்சம் ஃபீவர் அப்படிங்கிறதுனால எப்படியோ மதியம் வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே சமைச்சிட்டேன். பட் நைட் என்னால் முடியல. அதனால் ஹஸ்பண்டை வந்து இட்லி வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஸோ ஹோட்டலில் ஆளுக்கு 2 இட்லி வாங்கினோம் அப்படின்னா நைட்டு டிஃபனும் முடிஞ்சது. அண்ட் அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேலை இருந்தது. மஞ்சள் வேக வச்சு வச்சுருந்தேன் மஞ்சத்தூள் அரைக்கிறதுக்காக. ஸோ அதை மட்டும் கட் பண்ணி மேலே காய வச்சுட்டு நம்ம போய் படுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய பிளான். ஸோ அந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு நான் மருந்து எடுத்துகிட்டு படுத்துக்கிட்டேன். நான் மஞ்சள் எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னா அரௌண்ட் வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன். இது அரைச்சா ஒரு 1/4 கிலோ வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். தெரியலை, பார்ப்போம். அப்படி எனக்கு பத்தலை அப்படின்னா அம்மா கிட்டேருந்து நான் மஞ்சள் பொடி வாங்கிப்பேன். மோஸ்ட்லி நான் எந்த பொடியும் கடையில் வாங்குறதில்ல, எல்லாமே வீட்டில் செய்கிற பொடி தான். நமக்கு டேஸ்ட்டுமே நல்லா தாங்க இருக்கும். நீங்கள் கடையில் போய் சாப்பிட்றப்போ ஆஹா ஓஹோ ஃப்ளேவர்ஸ் இருக்கான்னு எனக்கு தெரியாது. பட் நம்ம வீட்டில் செய்கிறது ஃப்ளேவர்ஸ் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் தான் எனக்கு ரொம்ப ஃபீவர் ஆகிட்டு காலையில் எந்திரிக்க முடியல. ஸோ பாப்பாவுக்கு மார்னிங் வந்து இட்லி தான் கொடுத்து அனுப்புனேன். ஆஃப்டர்நூன் வந்து ஏதாவது சமைச்சு சாப்பிட்டா தான் நமக்கே உடம்பு பிரிஸ்காக இருக்கும். அதுவும் இல்லாமல் வீடும் க்ளீன் பண்ணலை. அதனால ஃபஸ்ட்டு எந்திரிச்சு பாத்திரம்லாம் கழுவிட்டு வீடு க்ளீன் பண்ணிவிட்டு சமையலை முடிச்சிடுவோம். சமையல் வந்து இந்த டைம் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்டா நமக்கே கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணுவோங்க, பெட்டராக ஃபீல் பண்ணுவோம். நான் எப்போவுமே அப்படி தான். அதுவும் இல்லாமல் எனக்கு ஃபீவர் இருக்க சமயத்தில் ஒரு தேர்ட் டே ஃபோர்த் டே அந்த மாதிரி ப்ரோக்ரெசிவாக போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் தேர்ட் ஆர் ஃபோர்த் டே வந்து தலை குளிச்சுட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட்ருவேன். ஸோ அதனால் எனக்கு கம்ப்ளீட்டாகவே ஃபீவர் ரெக்கவர் ஆகிடும். இது என்ன மேஜிக் அப்படின்னெல்லாம் எனக்கு தெரியாது. பட் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அப்படி தான். ஸோ இன்றைக்கி வந்து சிக்கன் சிந்தாமணி வந்து என் ஃப்ரெண்டோட அம்மா சூப்பராக செய்வாங்க. நான் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அதனால் வெஜ்ஜில் மஷ்ரூம் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே தட்டிக்கிட்டேன். நான் கட் பண்ணலை, ஏன்னா அதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் எடுக்கும், டைம் எடுக்கும். ஸோ அதனால் நான் அப்படியே கல்லுலேயே வச்சு தட்டிட்டு அப்படியே தாளித்து சாதத்தோடு போட்டு சாப்பிட்டுட்டேன். மஷ்ரூம் தான் போட்டிருந்தேன். நல்ல டேஸ்டியாக இருந்தது. குளிச்சுட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா எனக்கு ஃபீவரெல்லாம் விட்டு போன மாதிரியும் என்ன நானே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணேன். ஸோ அதுதான். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சதுனால நான் அப்படியே நேராக சமைக்க வந்துட்டேன். பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் போட்டு கிரேவி வச்சுட்டு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அரிசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்பு, சோளம், கொஞ்சம் பச்சை பயிறு, அந்த மாதிரி எல்லா வகை பருப்பெல்லாம் ஆட் பண்ணி அதில் மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா கண்டினியூஸாக யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமையே போயிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக ஏதாவது இம்யூனிட்டி ரைஸ் பண்ண பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்திருந்தேங்க. சமைச்சிட்டு எப்படா போய் உட்காருவோன்னு இருந்ததுனால கம்ப்ளீட்டாக ஷூட் பண்ண முடியல, அதுக்கு சாரி. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட்.